அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். பேச்சுவார்த்தைக்கு தயாரான ஈரான், ஈரான் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. இஸ்ரேல் தம் மீது முதலில் தாக்குதல் நடத்தியிருக்காவிட்டால் ஈரான் பதிலடி தாக்குதலை ஒருபோதும் நடத்தியிருக்காதென ஈரான் ஜனாதிபதி பெசாஸ்கியான் தெரிவித்துள்ளார். ஈரான் தன் மீது நடத்தப்பட்ட ஆக்கிரமிக்கு பதிலளிக்கும் முகமாக தற்பாதுகாப்பு நடவடிக்கைகளை மட்டுமே மேற்கொண்டதாகவும், இஸ்ரேல் முதலில் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாவிட்டால் ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்ச்சியாக நடந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது ஈரானின் ராஜதந்திர மற்றும் இராணுவ நிலைப்பாட்டை பிரதிபலிக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரான் நேர்மையான பேச்சுவார்த்தை மேசைக்கு தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் இந்த கூற்று ஈரான் தன்னை ஒரு தற்காப்பு நிலைப்பாட்டில் உள்ளதாக காட்ட முயல்கின்றது என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளே மோதலுக்கு முக்கியமான காரணம் என்பதையும் அவர் மறைமுகமாக வலியுறுத்தியுள்ளார். இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றத்தை குறைக்கவும் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கவும் ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் நடவடிக்கைகள் மற்றும் சதித்திட்டங்கள் இதற்கு பெரும் தடையாக இருப்பதாக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இனியொரு குண்டு பாயக்கூடாது, இஸ்ரேலை கடுமையாக எச்சரிக்க டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேல் தமது தாக்குதல் திட்டங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த இரண்டு வார காலமாக மத்திய கிழக்கு ஆசிய பகுதியில் உள்ள இரு பெரும் நாடுகளான ஈரான் இஸ்ரேல் இடையே கடும் சண்டை நீடித்தது. அதில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஈரானில் உள்ள அணுசக்தி மையங்கள் மீது ஞாயிற்றுக்கிழமை பங்கர் பஸ்டர் குண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக கத்தார், ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ நிலைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு முழுமையாக ஒப்புக்கொண்டதாக திடீரென அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஆனால் அதன் பின்னர் ஈரான் இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தியதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் மற்றும் அரசு மேற்கொண்ட குற்றச்சாட்டை ஈரான் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இரண்டு போர் விமானங்கள் ஈரானிய பகுதிகளில் தாக்கியல் நடத்தியதில் ஈரானின் முக்கிய இரண்டு தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் ஈரானின் செயற்பாடுகள் விதிமீறல் நடவடிக்கையாகும். இஸ்ரேல் தமது தாக்குதல் திட்டங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் விமானிகள் உடனடியாக வீடுகளுக்கு திரும்ப வேண்டும் என ட்ரம்ப் தமது சமூக வலைத்தளமான ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவிட்டு இஸ்ரேலை எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் இனி குண்டுகளை வீசாதீர்கள். இதை நீங்கள் தொடர்ந்தால் அது மிகப்பெரியதொரு விதிமீறலாகவே கருதப்படும். உங்கள் விமானிகளை இப்போதே தாயகத்துக்கு திரும்ப செய்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடமும் ட்ரம்ப் தொலைபேசி வழியாக பேசி ஈரான் மீதான தாக்குதல்களை உடனடியாக நிறுத்தும்படி உத்தரவிட்டிருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஈரான் இஸ்ரேல் இடையே சண்டை நிறுத்தம், அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு இந்தியா வரவேற்பு. இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு முழுமையாக ஒப்புக்கொண்டதை இந்தியா மிகப்பெருமளவில் வரவேற்று மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு ஆசிய பகுதியில் உள்ள இருபெரும் நாடுகளான இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த இரு வார காலமாக கடும் சண்டை நீடித்தது. அதில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஈரானில் உள்ள அணுசக்தி மையங்கள் மீது ஞாயிற்றுக்கிழமை மிக துல்லியமான தாக்குதல் நடத்தியதை அடுத்து சண்டை மேலும் வலுவடைந்தது. இதனைத் தொடர்ந்து யாரும் எதிர்பாராத திடீர் திருப்பமாக இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு முழுமையாக ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நிலவும் சண்டையை பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண்பதற்கு இரண்டு நாடுகளும் முன்வந்திருப்பதற்கு இந்தியா பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. இதில் அமெரிக்கா கத்தார் ஆற்றிய பங்குக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக ரீதியிலான நடவடிக்கைகளை விடுத்து வேறெதுவும் சண்டைக்கு முடிவு கட்ட மாற்றாக அமையாதென்பதை இந்தியா மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தியுள்ளது. இந்த பிராந்தியத்தில் அமைதி நடவடிக்கைகளுக்கு இந்தியா எப்போதும் துணை நிற்கும். இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பும் நிலைத்தன்மைக்காகவும் நீடித்த அமைதி நிலவும் செயலாற்றுவார்கள் என்றும் நம்புகின்றோம். இவ்வாறு இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன் ஈரான் இஸ்ரேல் இடையிலான விரோத போக்கை குறைத்து இரண்டு நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் என மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் நீடிக்குமா என்பது தெரியவில்லை என ரஷ்யா கருத்து வெளியிட்டுள்ளார்கள். போர் நிறுத்தத்துக்கு பின்னரும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதால் இந்த கருத்துக்களை ரஷ்யா வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் வரவேற்பு தெரிவிப்பதாகவும் அதே நேரத்தில் இந்த போர் நிறுத்தம் நீடிக்குமா என்பது இன்னும் நிச்சயமற்றதாகவே உள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்கா இஸ்ரேல் நாட்டிடமும் கத்தார் ஈரான் நாட்டிடமும் அமைதி பேச்சுவார்த்தை மேற்கொண்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. ஆனால் போர் நிறுத்தத்துக்கு பின்னரும் தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. அதனால் இப்போது இந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வருவது சாத்தியமானதல்ல. எந்த இறுதி முடிவுகளையும் இப்போது கூற முடியாதென ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரானுக்கு ரஷ்யா தொடர்ச்சியாக ஆதரவளித்து வரும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக நேற்றைய தினம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை ஈரான் வெளியுறவுத்துறை மந்திரி அப்பாஸ் அரக்சி மாஸ்கோவில் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய படையினர் ஈரானில் மேற்கொண்ட தாக்குதல்களின் காரணமாக ஈரானில் சுமார் அறுநூற்றி பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் இடம்பெற்ற பன்னிரண்டு நாள் தாக்குதலில் இந்த சம்பவங்கள் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. இந்த தாக்குதல்களின் காரணமாக அறுநூற்றி பத்து பேர் கொல்லப்பட்டதாகவும் இதில் நாற்பத்தி ஒன்பது பெண்களும் பதிமூன்று குழந்தைகளும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் காரணமாக நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளார்கள் எனவும் இதில் நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தாக்குதல்களில் ஐந்து சுகாதார பணியாளர்களும் ஈரானில் கொல்லப்பட்டுள்ளார்கள். தாக்குதல்களினால் ஏழு மருத்துவமனைகளும் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதாக ஈரான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதேவேளை இஸ்ரேல் தாக்குதல் காரணமாக ஈரான் ரெட் கிராஸ் சங்கத்தின் நான்கு பணியாளர்கள் மோதல்களில் கொல்லப்பட்டிருப்பதாக ஈரான் மேலும் தெரிவித்துள்ளது. கிரீஸ் நாட்டின் சியோஸ் தீவில் மூன்றாவது நாளாக தொடர்ந்தெரியும் காட்டு தீயை அணைக்க அந்நாட்டின் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு படை வீரர்கள் மிக பெரும் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். கிழக்கேகன் தீவான சியோஸில் உள்ள வனப்பகுதி மற்றும் விவசாய நிலங்களின் மீது தொடர்ந்து பரவி பல அடி உயரத்திற்கு எரியும் காட்டுத்தீயால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தீவின் மத்திய நகர் பகுதியில் இந்த காட்டுத்தீயானது பரவியுள்ளதால் கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அங்குள்ள ஏராளமான கிராமங்களில் வசிக்கும் மக்களை வெளியேற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்றைய தினம் காலை நிலவரப்படி அங்கு பரவிவரும் தீயை அணைக்க சுமார் நானூற்றி நாற்பத்தி நான்கு தீயணைப்பு படை வீரர்கள் எண்பத்தி ஐந்து தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் போராடி வருகின்றனர். மேலும் பதினோரு ஹெலிகாப்டர்கள் மற்றும் இரண்டு விமானங்கள் ஆகியவற்றின் மூலம் காட்டுத்தீயின் மீது தண்ணீர் ஊற்றி அணைக்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த காட்டுத்தீயானது மர்ம நபரின் செயலால் உருவாகி இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுவதால் அதற்கான விசாரணைகளையும் கிரீஸ் அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளார்கள். முன்னதாக கோடை காலத்தில் கிரீஸ் நாட்டில் காட்டுத்தீ ஏற்பட்ட போது அந்த தீ காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேற்று முன்தினம் கத்தாரில் அமைந்திருக்கும் அமெரிக்க விமானப்படை தளத்தின் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்திய போது இலங்கையிலிருந்து கத்தாருக்கு சென்று கொண்டிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்ற விமானம் மிக பெரும் சிக்கலை சந்தித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. பல நாடுகளிலிருந்து கத்தாருக்கு புறப்பட்ட விமானங்கள் அவசர அவசரமாக மற்ற நாடுகளின் விமானங்களில் தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனால் கத்தார் ஏர்வேஸ் நிறுவனம் மிக பெரும் சிக்கலை சந்தித்துள்ளார்கள். குறிப்பாக இலங்கையிலிருந்து கத்தார் நோக்கி புறப்பட்ட கியூஆர் நைன் ஃபைவ் விமானமானது பெரிய பாதிப்பிலிருந்து மயிரிழையில் தப்பித்ததாக அதில் பயணித்த பயணியொருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் விமானத்தில் இருந்தவாறே ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களையும் ஈரானிய ஏவுகணைகள் சென்று கொண்டிருந்ததை பார்த்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்தம் ஆரம்பிக்கும் முன்பாக இஸ்ரேலும் ஈரானும் இரண்டு தரப்புகளின் மீதும் பரஸ்பரம் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். நேற்று முன்தினம் இரவு முழுவதும் இஸ்ரேலிய விமானங்கள் டெஹ்ரான் மற்றும் சுற்றுப்புறங்களில் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்திய சூழ்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்றைய தினம் அதிகாலையில் ஈரான் மிகப்பெரிய அளவில் ஏவுகணை தாக்குதலை நடத்தினார்கள். இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் பேர்சபாவில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம் ஒன்று மிகப்பெரிய அளவில் வெடித்து சிதறியதாகவும் அதிலிருந்த நான்கு இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதுடன் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விமான தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியரின் உடலை மீட்க முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் நான்கு இஸ்ரேலிய சிப்பாய்கள் உயிரிழந்த சம்பவம் இஸ்ரேலுக்குள் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.